ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறாக இன்று இறை இரக்கத்தின் ஞாயிறாக திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் நமக்கு அறிவித்திருக்கிறார். காயப்பட்ட இதயங்கள் இயேசுவினுடைய பிரசன்னத்திலிருந்து, கடவுளின் பிரசன்னத்திலிருந்து தூர போயிருக்கின்ற இதயங்களை ஆண்டவர் தன்பால், தன்னுடைய இதயத்தின்பால் ஈர்த்து அன்பு செய்து அவர்கள் மீது இரக்கத்தை பொழிகிறார் என்பதுதான் இந்த இறை இரக்கத்தின் ஞாயிறு நமக்கு சொல்லுகிறது. இந்த இரக்கம் எப்படி வந்திருக்கிறது? கடவுள் தன் மகனை அனுப்பி அந்த பாவத்திற்கு கழுவாயாய் தன் மகன் சிலுவையில் சுமக்க செய்து இறந்து மீண்டும் உயிருடன் எழுப்பப்பட்டிருக்கிறார். இந்த உயிருடன் எழுப்பப்பட்ட ஆண்டவர் நம்மிடையே வாழ்கிறார். விசுவாசமும் பிறரன்பு சேவையும் விசுவாசத்தோடு கூடிய மனமாற்றமும் இந்த இரக்கத்திற்கு மிக மிக அவசியமான விஷயமாகும். இயேசுவின் மீது விசுவாசம், மனம் திரும்புதல், இவற்றை இரண்டையும் கொண்டு ஒருவர் செல்வாரானால் இயேசு தன்னுடைய இரக்கத்தை பொழிந்து, அருளை பொழிந்து நம்மை வாழ வைக்கிறார், நம்மை ஆசிர்வதிக்கிறார், நம்மோடு தங்குகிறார். எனவே இந்த அற்புதமான நாளிலே இயேசு கிறிஸ்து நமக்காக பாவசங்கீர்த்தன தொட்டியில் அமர்ந்திருக்கிறார், காத்திருக்கிறார். என் மகன் திரும்பி வருவானா என்று இரக்கத்தோடு காத்திருக்கிறார். பாஸ்கு காலத்தில் பாவசங்கீர்த்தனம் செய்து திவ்ய நற்கருணை உட்கொள்வது என்பது திருச்சபையினுடைய கட்டளைகளில் ஒன்று. எனவே இந்த பாஸ்கு காலம் என்பது இரக்கத்தின் காலம். கடவுள் தன்னுடைய இரக்கத்தை பொழிகிறார். அதுவும் இறந்து உயிர்த்தெழுந்து தன்னுடைய விழாவை நமக்கு காண்பித்து ஒரு அழகான வாழ்வுக்கு நம்மை கூப்பிடுகிறார். விசுவாசம் அற்றவனாயிராதே, விசுவாசம் கொள், அவர் வாழ்கிறார். எனவே மனமாற்றம், விசுவாசத்தோடு கூடிய இயேசுவின் பிரசன்னத்திற்கு செல்லுகின்ற ஒரு நிலைதான் இன்று ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. எனவே இறைவனுடைய இரக்கத்தை, அவருடைய அளவிட முடியாத இரக்கத்தை நாம் பெற்றுக்கொண்டு வாழ கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். உமது இதயத்திலிருந்து தண்ணீரும் இரத்தமும் ஓடி வந்து எங்கள் மனங்களையும் வாழ்வையும் நிரப்புகிறீரே ஆண்டவரே. திருவருட் சாதனங்களும் திவ்ய நற்கருணையையும் உம்முடைய இதயத்திலிருந்து கொண்டு வந்து எங்களுக்கு தந்தீரே ஆண்டவரே. இந்த அற்புதமான கொடைகளுக்கு நன்றி சொல்கிறோம். எங்கள் தலைகளிலே ஊற்றப்படுகின்ற போது அந்த இரத்தம் எங்களுக்கு புதிய வாழ்வை தருவதாக, புதிய சந்தோஷத்தை தருவதாக, புதிய உலகத்திற்கு எங்களை கொண்டு செல்வதாக. அதன் மூலமாக நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் என்றென்றும் வாழ வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.